கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே வாழ்த்தி வரவேற்கிறேன். தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொல்லுகிறது. இன்றைய சிந்தனைக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம்
மார்க்கு ஒன்பதாவது அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனம்.
இயேசு அவனை நோக்கி, நீ விசுவாசிக்க கூடுமானால் ஆகும், விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும் என்றார்.
ஒரு தகப்பன் அசுத்தாவி பிடித்திருந்த தன் மகனை சீஷர்களிடத்தில் கொண்டு வருகிறார். சீஷர்களை பார்த்தவுடன் அந்த ஆவி என்ன செய்து அலைக்கழிக்கிறது. அதை பார்த்த உடனே சீஷர்களுக்கு, இந்த ஆவிய நம்மால் விரட்ட முடியுமா, இந்த ஆவி நம்மளுக்கு கீழ்ப்படியுமா அப்படின்னு சொல்லி ஒரு சந்தேகம் வருது. அங்க அவங்களால என்ன செய்ய முடியல, விரட்ட முடியல. அடுத்து அந்த தகப்பன் இயேசு கிறிஸ்துவினிடத்தில் கொண்டு வருகிறார். கொண்டு வந்து அதுக்கு முன்னாடி உள்ள வசனத்தை பாருங்க, இருபத்தி ரெண்டாவது வசனம். இவனை கொல்லும் படிக்கு அது அநேகம் தரம் தீயிலும் தண்ணீரிலும் தள்ளிற்று. நீர் ஏதாகிலும் செய்யக்கூடுமானால் எங்கள் மேல் மனதிறங்கி எங்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்றார். சீஷர்களால் அந்த ஆவியை என்ன செய்ய முடியல, விரட்ட முடியல. அப்போ சீஷர்களால விரட்ட முடியலன்னா இவரால விரட்ட முடியுமா அப்படிங்கிற ஒரு எண்ணம் அந்த தகப்பனுக்கு என்ன செய்து வருது. அதனாலதான் அவர் சொல்றாரு, நீர் ஏதாகிலும் செய்யக்கூடுமானால் எங்கள் மேல் மனதிறங்கி எங்களுக்கு உதவி செய்ய வேண்டும். உங்களால ஏதாவது செய்ய முடிஞ்சா எங்களுக்கு என்ன செய்யுங்க, உதவி செய்யுங்க. அதுக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோட பதில் எப்படி இருக்கு பாருங்க. இயேசு அவரை நோக்கி, நீ விசுவாசிக்க கூடுமானால் ஆகும். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. அந்த தகப்பனுடைய கேள்வி என்னவா இருக்குது? உங்களால ஏதாவது செய்ய முடிஞ்சா எனக்கு நீங்க செய்யுங்க, மனதிறங்கி செய்யுங்க. அவருடைய பதில் என்ன? என்னுடைய மனது ஏற்கனவே உன்னிடத்தில் என்ன செஞ்சிருக்கு, இறங்கிதான் இருக்குது. நான் இரக்கமாக தான் இருக்கிறேன், நான் அன்பாக தான் இருக்கிறேன். இதுல இருந்து நீ வெளியில வரணும்னு தான் நான் என்ன செய்யறேன், ஆசைப்படுகிறேன். ஆனா ஒரே ஒரு காரியம் அதில் இருக்கிறது, நீ விசுவாசிக்க கூடுமானால் ஆகும். ஏன்னா அவருடைய வல்லமைக்கு முன்னால் எந்த பிரச்சனையும் ஒரு பிரச்சனை அல்ல. ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. இன்னொரு சம்பவத்தை நம்ம பார்க்கலாம். மார்க்கு ஆறாவது அதிகாரம் ஒன்றிலிருந்து ஆறு வரை.
அவர் அவ்விடம் விட்டு புறப்பட்டு தாம் வளர்ந்த ஊருக்கு வந்தார். அவருடைய சீஷரும் அவரோடே கூட வந்தார்கள். ஓய்வு நாளான போது ஜெப ஆலயத்தில் உபதேசம் பண்ண தொடங்கினார். அநேகர் கேட்டு ஆச்சரியப்பட்டு, இவைகள் இவனுக்கு எங்கே இருந்து வந்தது? இவன் கைகளினால் இப்படிப்பட்ட பலத்த செய்கைகளை நடக்கும்படி இவருக்கு கொடுக்கப்பட்ட ஞானம் எப்படிப்பட்டது? இவர் தச்சன் அல்லவா? மரியாளுடைய குமாரன் அல்லவா? யாக்கோபு, யோசே, யூதா, சீமோன் என்பவர்களுக்கு சகோதரர் அல்லவா? இவர் சகோதரிகளும் இங்கே நம்மிடத்தில் இருக்கிறார்கள் அல்லவா என்று சொல்லி அவரை குறித்து இடறல் அடைந்தார்கள். இயேசு அவர்களை நோக்கி, தீர்க்கதரிசி ஒருவன் தன் ஊரிலும் தன் இனத்திலும் தன் வீட்டிலுமே அன்றி வேறெங்கும் கனவீனம் அடையான் என்றார். அங்கே அவர் சில நோயாளிகளின் மேலே கைகளை வைத்து அவர்களை குணமாக்கினதே அன்றி வேறொரு அற்புதமும் செய்யக்கூடாமல் அவர்களுடைய அவிசுவாசத்தை குறித்து ஆச்சரியப்பட்டு கிராமங்களிலே சுற்றித் திரிந்து உபதேசம் பண்ணினார்.
Hallelujah, praise the Lord. இயேசு கிறிஸ்து போற போற இடத்துலலாம் என்ன நடக்குது? அற்புதங்கள் நடக்குது, அடையாளங்கள் நடக்குது. கண் தெரியாதவங்க என்ன செய்றாங்க? பார்வைய பெற்றுக்கொள்றாங்க. கேட்க முடியாதவங்க கேட்குறாங்க. மரித்தவங்க உயிரோடு எழும்புறாங்க. அசுத்த ஆவிகள் அவரை பார்த்த உடனே அலறி அடிச்சு என்ன செய்து போகுது. இப்படிப்பட்டவர் என்ன செய்கிறார்? தன்னுடைய சொந்த ஊருக்கு செல்லுகிறார். அவரை பார்த்த உடனே அந்த மக்கள் அவரை குறிச்சு என்ன சொல்றாங்க? இவர் தச்சன் இல்லையா? இவர் யோசேப்போட குமாரன் இல்லையா? இவருக்கு இப்படிப்பட்ட ஞானம் எப்படி வந்தது? அந்த மக்களுக்கு அவருடைய சரீரம் அங்க அவங்களுக்கு தடையா இருந்தது. இவரால எப்படி இதை செய்ய முடியும்? ஏன்னா சிறு வயதிலிருந்து அவரை அவர்கள் பார்த்திருப்பார்கள். அவரை அந்த மக்களால் அவரை என்ன செய்ய முடியல? விசுவாசிக்க முடியல. அதுல ரொம்ப அழகா அந்த வசனம் சொல்லப்பட்டிருக்குப்பாங்க. ஐந்தாவது வசனம், அங்கே அவர் சில நோயாளிகள் மேல் கைகளை வைத்து அவர்களை குணமாக்கினதை அன்றி வேறொரு அற்புதமும் செய்ய கூடாமல். முற்றிலும் எல்லா ஊர்கள்லையும் அற்புதம் செய்கிறார். தன்னோட சொந்த ஊருக்கு போகிறார். அங்க அற்புதம் செய்யக்கூடாதுன்னு சொல்லியா அவர் போயிருப்பார்? இல்ல, அங்கேயும் அந்த அற்புதத்தை செய்யணும். தேவனுடைய வல்லமையையும் மகத்துவத்தையும் அவருடைய விருப்பத்தையும் மக்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்றுதான் அந்த ஊருக்கும் அவர் என்ன செய்கிறார்? செல்கிறார். அங்க செய்ய முடியாததுக்கு என்ன காரணம் சொல்லப்பட்டிருக்கு பாருங்க. அங்கே அவர் வேறொரு அற்புதமும் செய்ய கூடாமல். செய்ய முடியாமல்னா என்ன அர்த்தம்? செய்ய கூடாமல் அப்படின்னா என்ன அர்த்தம்?
முடியாமல் அப்படின்னா செய்ய நமக்கு முடியாதுன்னு அர்த்தம். செய்ய கூடாமல் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, உங்களுக்கு ஒருத்தங்களுக்கு உதவி செய்ய உங்களால முடியும், உங்ககிட்ட அந்த வல்லமை இருக்குது, பலன் இருக்கு. ஆனா அந்த நபர் நீங்க உதவி செய்கிறதற்கு அனுமதிக்கல. அந்த இடத்துல நீங்க உதவி செய்ய முடியுமா? உங்ககிட்ட வல்லமை இருக்கு, அந்த பலன் இருக்கு, அந்த நபருக்கு அங்க நீங்க உதவி செய்ய முடியும். ஆனா அந்த நபர் உங்களை அனுமதி கொடுக்கல. அந்த இடத்துல நீங்க செய்ய கூடாமல் நிப்பீங்க. செய்ய முடியாமல் இல்ல, செய்ய கூடாமல். புரியுதா அந்த வித்தியாசம் புரியுதா? இங்கேயும் இயேசு கிறிஸ்துவுக்கு வல்லமை இல்லாம இல்ல. மரித்தவரை உயிரோடு எழுப்பியவர், உலகங்களை உண்டாக்கியவர், நம்முடைய உறுப்புகளை உருவாக்கியவர், உருவாக்கும் ஆற்றல் உடையவர். அங்க அவர் என்ன செய்கிறாரா? செய்ய கூடாமல் நிற்கிறாரா. அங்க அவரை செய்ய கூடாமல் நிற்கிறதுக்கு அந்த மக்கள் அங்க என்ன செஞ்சாங்க? ரொம்ப அழகா சொல்லப்பட்டிருக்கு பாருங்க. அவருக்கு ஆறாவது வசனம் வாசிக்கலாம்.
அவர்களுடைய அவிசுவாசத்தை குறித்து ஆச்சரியப்பட்டு கிராமங்களிலே சுற்றித் திரிந்து உபதேசம் பண்ணினார்.
அங்க செய்ய கூடாமல் நின்றதுக்கு காரணம் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, அவர்களுடைய அவிசுவாசத்தை குறித்து. என்ன அவிசுவாசம்? இவர் தச்சன் இல்லையா? இவர் யோசேப்புடைய குமாரன் அல்லவா? இவருக்கு எப்படி இந்த ஞானம் வரும்? இவர்கிட்ட எப்படி இந்த வல்லமை இருக்கும்? அவருடைய சரீரம் அவர்களுக்கு இடரலாய் இருந்தது, தடையாக இருந்தது. அது அவர்களுக்கு அவிசுவாசத்தை கொடுத்தது. அந்த அவிசுவாசம் இயேசு கிறிஸ்துவை செய்யக்கூடாமல் அங்கு நிறுத்தி வைத்திருந்ததுதான். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. நமக்கு அவருடைய சரீரம் தடையா இல்ல. நமக்கு எது தடை தெரியுமா? நம்முடைய சூழ்நிலைகள், அது தருகின்ற தகவல்கள். இந்த சூழ்நிலை எப்படி மாறும்? இந்த அவிசுவாசம் அவரை செய்யக்கூடாமல் நிறுத்தி வைத்திருக்கிறது. இந்த பலவீனங்கள் எப்படி மாறும்? இந்த அவிசுவாசம் அவரை செய்யக்கூடாமல் நிறுத்தி வைத்திருக்கிறது. டாக்டருடைய ரிப்போர்ட், டாக்டர் சொன்னா சரிதான், என்னோட சொந்தக்காரர் அப்படித்தானே பெற்று கொண்டிருக்கிறார், அந்த மக்கள் அப்படித்தானே பெற்றிருக்கிறாங்க, கூகுள்ல இப்படிதானே சொல்லுது. அனுபவம், அந்த அனுபவம் தருகின்ற தகவல்கள், நம்ம கண் பார்க்கின்ற தகவல்கள் அவரை செய்யக்கூடாமல் நிறுத்தி வைத்திருக்கிறது. ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. இன்னொரு வசனம் பார்க்கலாம். சங்கீதம் எழுபத்தி எட்டு நாற்பத்தி ஒன்று.
அவர்கள் திரும்பி தேவனை பரீட்சை பார்த்து இஸ்ரவேலின் பரிசுத்தரை மட்டுப்படுத்தினார்கள்.
அவர்கள்னு சொல்லப்பட்டிருக்கிறது இஸ்ரவேல் மக்கள். இஸ்ரவேல் மக்கள் திரும்பி தேவனை பரீட்சை பார்த்து, அவர் என்ன செஞ்சாங்களா? பரீட்சை செஞ்சாங்களா? பரீட்சை பார்க்கறதுனா என்னங்கிறத பார்க்கலாம். இங்க பாருங்க, அவர்கள் திரும்பி தேவனை பரீட்சை பார்த்து இஸ்ரவேலின் பரிசுத்தரை மட்டுப்படுத்தினார்கள். மட்டுப்படுத்தினார்கள் அப்படின்னா என்ன அர்த்தம் தெரியுமா? கட்டுப்படுத்தினாங்களாம். உலகத்தை படைத்தவரை கட்டுப்படுத்த முடியுமா அப்படின்னா இங்க போட்டிருக்குதே, சத்தியத்துல போடப்பட்டிருக்கிறதே, இஸ்ரவேலின் பரிசுத்தரை மட்டுப்படுத்தினாங்களாம், கட்டுப்படுத்தினாங்களாம். அவரை கட்டுப்படுத்துறதுக்கு நமக்கு வல்லமை கிடையாது. ஆனா அவரை நம் வாழ்வில் செயல்பட விடாமல் நம்மால் தடுக்க முடியும். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. இஸ்ரவேல் மக்களால் அவரை தடுக்க முடிந்தது என்றால் நம்மால் அவரை தடுக்க முடியுமா? நிச்சயமா முடியும். நம்முடைய அவிசுவாசமானது அவரை தடுத்து நிறுத்த முடியும். அதனாலதான் அவருடைய வார்த்தை சொல்லுது, சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். சத்தியம்ங்கிறது இயேசு கிறிஸ்து தான் சத்தியம். அவரை நீங்க அறிந்து கொள்ளலைன்னா உங்களுக்கு கொடுக்கப்பட்ட ரட்சிப்புல என்ன இருக்குன்னே உங்களுக்கு என்ன செய்யாது, தெரியாது. அங்க ரட்சிப்புல என்ன இருக்குன்னு தெரிந்திருந்தால் மட்டும் போதாது, அதை நான் எப்படி பெற்றுக்கொள்ள வேண்டும், அந்த விசுவாசத்தை நான் எப்படி பெற்றுக்கொள்ள வேண்டும். ஏன்னா அது தெரியலைன்னா அவரை நிறைய இடங்களில் நாம் மட்டுப்படுத்தி வைத்திருப்போம், அவரை நம்ம தடுத்து வச்சிருப்போம். அதனாலதான் அங்க பலன்களை நம்ம பார்க்காம என்ன செய்யறோம், இருக்கிறோம். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord.
பரிசுத்த ஆவியானவர் தாமே தேவ வார்த்தையோடு கூட உங்கள் யாவரோடும் இடைப்பட்டார் என்பதை விசுவாசிக்கிறேன். தேவ வார்த்தையில் சொல்லப்பட்ட சத்தியத்தின்படி சிந்திக்க, செயல்பட இன்று நாம் தீர்மானம் எடுப்போம். தேவனுடைய கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றைக்கும் இருப்பதாக. ஆமேன்.